ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டுடே ஸ்டடி பிளான் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து Vinayagar Chaturthi. So happy Vinayagar Chaturthi. So விநாயகர்கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த வாட்டி எப்படியா எனக்கு ஜாப் வாங்கிடணும் அப்படின்ட்டு. சரி, ஓகே. ஸோ இன்றைக்கான பிளான் என்னது அப்படின்னா, ஸோ இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திங்கிறனால இது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்கான ஒரு மெதுவாக ஸ்டடி பண்ணி படிக்கக்கூடிய ஒரு இது இதனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து கம்மியான லெசன் தான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து ஜிஎஸ்சில் வந்து உங்களுக்கு வந்து என்ன லெசன் வரும் அப்படின்னா, பெண்கள் மேம்பாடுன்னு சொல்லி ஒரு லெசன் வந்து உங்களுக்கு வரும். ஒரு நிமிஷம். ஓகேங்களா? ஸோ வந்து ஜிஎஸ்சில் வந்து பெண்கள் மேம்பாடுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியதை வந்து உங்களுக்கு என்ன பண்ணிப்பேன், சென்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள், நோட்ஸ் படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ வந்து தமிழில் இன்றைக்கி எடுக்க மாட்டேன், எனக்கு டைம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முடிஞ்சால் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்ப்பேன். ஆனால் மேக்ஸிமம் எனக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறனால பெண்கள் மேம்பாடு மட்டும் என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ரொம்ப கம்மியானதான். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் படிச்சுக்கலாம். ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வந்து நான் வந்து 16th video நேற்று பார்த்தேன். பட் 17th video வந்து பார்க்கல. முடிஞ்சால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா 17th video வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா பார்ப்பேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் பண்ணுவேன். ஸோ மற்ற எதுவுமே எடுக்க போகிறதில்ல, ஏன்னா இன்றைக்கி ஒர்க் வந்து அதிகம். ஸோ இன்றைக்கி வந்து பேபி வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவன் தூங்குற டைம் 2 மணி நேரம். ஸோ 2 மணி நேரம், 1.5 மணி நேரம். ஸோ இந்த டைமில் தான் நான் இதையும் படிக்கணும், இதையும் படிக்கணும். இது வந்து ஈஸியாக இருக்கிறனால பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு சில பாயிண்ட் மட்டும் தான் அதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் 17th video பார்க்க முடிஞ்சால் பார்ப்பேன். இல்லை அப்படின்னா பெண்கள் மேம்பாட்டையும் சொல்லி முடிச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும், எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொல் டாபிக் முடிக்கலை அப்படின்னா அதை பாருங்கள். இல்லை அதுக்கு அடுத்த டாபிக், அதாவது விஜயகுமார் ஐஏஎஸ் அகாடமியில் இருக்கக்கூடிய அடுத்த டாபிக் என்ன இருக்கோ அதை வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி சிம்பிளான டார்கெட்டு. ஓகேங்களா? ஸோ ஒர்க்கு அதிகமாக இருக்கும், விநாயகர் சதுர்த்திங்கிறனால ரொம்ப ஒர்க் இருக்கிறதுனால நான் கம்மியாக கொடுத்துருக்கேன். என்னது அப்படின்னா பெண்கள் மேம்பாடு. ஓகேங்களா? ஸோ பெண்கள் மேம்பாடு 7th ஸ்டாண்டர்டில் இதுதான் நான் பார்க்க போகிறேன். இதுதான் எனக்கு இன்னையோட டார்கெட். Okay, bye bye.